முடிவுக்கு வந்த மல்லி சீரியல் நிறைவு பகுதி சுபம். இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லி சீரியலில் பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியிலே தமிழ் சீரியல்லே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்த சீரியல் சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா இல்லத்தரசுங்க நடுவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்க ஒரு சீரியல் தான். அடுத்தா பார்த்தீங்கன்னா இது இந்த மல்லி சீரியலுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஜ் இருக்குது. கொஞ்ச காலம் தான் ஆச்சு இந்த மல்லி சீரியல் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி. இந்த மல்லி சீரியல் ஷார்ட் டைமில் இவ்வளோ பெரிய ரெக்கார்டு பிரேக் பண்ணியிருக்கிறதுனால நிறைய அவார்டும் வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய ஃபேன் பேஜ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த மல்லி சீரியல். இந்த மல்லி சீரியலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான். நம்ம மல்லி இல்லைன்னா இந்த மல்லி சீரியலே இல்லைன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா மல்லிக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த மல்லி சீரியலில். தமிழ் இண்டஸ்ட்ரியிலே டாப் டென் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மல்லி சீரியல் இருக்குது. இந்த மல்லி சீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க இந்த மல்லி சீரியலில் நடித்தவங்க. அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான். ஏன் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சொல்கிறான்னு பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இல்லைங்கன்னா இந்த சீரியல் வந்து விறுவிறுப்பாக போயிருக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வில்லி. வில்லி கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிரம் பர்சன்ட் வந்து கரெக்டாக சூட் ஆகிருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி மொழியும் அப்படி தான் இருக்குது, அவங்க நடத்தியும் அப்படி தான் இருக்குது, ஆள் வெயிட்டு குண்டு எல்லாம் அப்படியே கரெக்டாக வில்லி கேரக்டருக்கு பக்காவாக கொடுத்து வச்சுருக்காரு அந்த டேரக்டர் வந்து. நம்ம மல்லி சீரியலில் நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் வில்லி கேரக்டர் பக்காவாக இருக்குது. அது உங்களுக்கு இப்போ அந்த பக்காவாக இருக்குன்ட்டு சொன்னீங்கன்னா ஓகேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை மல்லி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஏன் நிறைவு பகுதி வருதுன்னு பார்த்தீங்கன்னா புது புது எபிசோடு இன்னும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகுது. அதனால தான் இதை நிறைவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் முடிவு பண்ணியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி வந்து உண்மையாக பொய்யன்ட்டு எனக்கு தெரியல, ஜஸ்ட் உங்களுக்கு நான் வந்து தெரிவிக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மல்லி சீரியலில் பார்த்திங்கன்னா இந்த விஜயும் வெண்பா குட்டியும் விட்டுட்டேன். இந்த விஜய் பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா பக்கமும் பேசுவாங்க, அவங்க அக்காவான ராஜேஸ்வரி பக்கமும் பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் அக்கா பொண்ணுவான ரஞ்சிதா மீது கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் லவ்வும் இருக்குது அவருக்கு. இந்த பார்த்திங்கன்னா இந்த ரஞ்சிதா பார்த்திங்கன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் லவ்வை வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ்வாக கன்வெர்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ரஞ்சிதா பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் விஜய் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் விஜய் கூட தான் இருக்கேன், விஜய் மாமா தான் என் உயிர் என் உலகம் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கான் அந்த விஜய். விஜயை பற்றி நம்ம ரஞ்சிதா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி. வெண்பா குட்டி தாங்க இங்கே ஹைலைட்டு. வெண்பா குட்டி இல்லைன்னா இந்த சீரியலே இல்லைங்க. ஏன்னா முன்ன வந்து க நம்ம மல்லி இல்லைன்னா அந்த சீரியல் இல்லைன்னு சொன்னோம். ஆனால் வெ வெண்பா குட்டி இல்லைன்னா அந்த சீரியலே இல்லை. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி, நம்ம மல்லி, விஜய் சார் இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்த முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இல்லைன்னா இந்த சீரியலே இந்த அளவுக்கு குரோத் ஆகியிருக்காது, தமிழ் இண்டஸ்ட்ரியிலே இவ்வளோ பெரிய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ணிக்காது. இதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி வந்து அவங்க சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவங்க மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம ஒரு அறுபது எழுபது வயசான தாத்தா பாட்டிக்கு எவ்வளோ அறிவு இருக்குமோ அவ்வளோ அறிவாக அவ்வளோ நுணுக்கமாக அவ்வளோ திறமையாக நம்ம வெண்பாக்குட்டி வந்து செயல்படுவாங்க. வெண்பாக்குட்டி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் ஒரு பிரச்சனைனா அது சின்ன சின்ன விஷயத்த யோசனை பண்ணி எப்படி இதை பிரச்சனையை சால்வ் பண்ணலான்ட்டு யோசனை பண்ணுற கேரக்டர் வந்து நம்ம வெண்பாக்குட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க தான் அந்த சீரியலில் ஹைலைட்டு. இது வந்து எப்போ நிறைவு பெறும் என்னன்ட்டு தெரியல. தெரிஞ்சால் உங்களுக்கு நான் வந்து உடனே வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்என் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.